காங்கிரஸ் கையில் கடவுள் இருந்தபோது ஒற்றுமை, வளர்ச்சியும் இருந்தது. பாஜக அத்வானி கையில் கடவுள் சென்றவுடன் பிளவும் அமைதியின்மையும் ஏற்பட்டுள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். அரியலூரில் மத்திய அரசின் விவசாயிகளுக்கு எதிரான சட்ட மசோதாக்களை கண்டித்து நடைபெற்ற அறவழி போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் கமலஹாசன் தலைமையில் அணி அமையாது, அப்படி அமைந்தால் அணி அல்ல பிணியாக மாறிவிடும் என்றும், இந்தியாவில் சிறந்த மாநிலங்களில் தமிழகத்திற்கு இரண்டாவது இடம் கிடைத்துள்ளது குறித்து பேசிய அவர், தமிழகம் லஞ்சத்தில், வேலைவாய்ப்பின்மையில், வளர்ச்சியின்மையில் இவற்றில்தான் இரண்டாவது இடம் என்றும், மேலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவான கூட்டணி என்றும், வரும் சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி தொடரும் என்றும் தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா வேல் யாத்திரை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கிறது, விவசாய தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்கிறது, மாணவர்களுடைய பிரச்சனை இருக்கிறது, கொரோனாவால் நாடு இயங்காமல் இருக்கிறது, அந்த பிரச்சனை இருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரு மாற்று கண்டுபிடிப்பதற்கு பாத யாத்திரை செய்யாமல், ஊர்வலம் செய்யாமல் முருகப்பெருமானுடைய வேலை எடுத்துக்கொண்டு நாங்கள் யாத்திரை செய்கிறோம் என்று சொன்னால் முருகப்பெருமானுக்கு ஒன்றும் குறை இல்லை. நம்முடைய குறையெல்லாம் அவர் போக்கிக்கிட்டு இருக்கார். மகாத்மா காந்தி கையில ராமபிரான் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் ஒற்றுமை இருந்தது. மகாத்மா காந்தியில ராமபிரான் இருந்த பொழுது நல்ல நல்ல கடவுளாக அவர் இருந்தார். ஆனா அதே ராமபிரான் அத்வானி கைக்கு வந்த பிறகு என்ன ஆயிற்று? கலவரம் தோன்றியது, உயிரிழப்பு தோன்றியது, ரத்தம் சிந்தினார்கள், மக்கள் பிளவுபட்டார்கள், நாட்டில் அமைதியின்மை ஏற்பட்டது. இது எதை காட்டுகிறது? கடவுள் யார் கையில் இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் இருக்க ஒழிய கடவுள் முக்கியம் இல்லை. கடவுள் நல்ல மனிதர்கள் கையில் இருந்தால் நல்ல செயல்கள் நடைபெறுகின்றன. கடவுள் தவறானவர்கள் கையில் இருந்தால் தவறான செயல் நடைபெறுகிறது. எங்களுடைய ஏர் கலப்பை யாத்திரை என்பது நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய மேம்பாடு, விவசாயிகளுடைய மேம்பாட்டை மேம்படுத்துவதற்காக, வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக விரைவில் நாங்கள் செய்கிறோம். தனி மனிதர்கள் வருகையால் எந்த மாற்றமும் ஏற்படுறார். ஒரு சித்தாந்தம், ஒரு கொள்கை, இவைகளால தான் மாற்றம் வருமே ஒழிய, மகாத்மா காந்தி கூட அகிம்சை என்கிற ஒரு சித்தாந்தத்தை சொன்னதனால் தான் அவர் புகழடைந்தார். கரம்சந்த் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பவருக்காக புகழ் அல்ல, அவர் சொன்ன கொள்கைக்காகத்தான். சசிகலா அது மாதிரி ஏதாவது கொள்கை சொல்றாங்கன்னா புகழடையலாம், அப்படி தெரிஞ்சா சொல்லுங்க. இல்லை, நீங்க வந்து எங்ககிட்ட கூட நிறையா நடிகர்கள் இருக்காங்க, நீங்க நாட்டில் நிறையா நடிகர்கள் இருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் வச்சு ஒரு அணி அமைச்சிட முடியுமா என்ன? அரசியல்வாதிகளை வச்சு தான் ஒரு அணி அமைக்கலாம், அரசியலை வச்சு தான், சித்தாந்தத்தை வச்சு தான் அணி அமைக்க முடியுமே ஒழிய நடிகர்களாக இருக்கிறார் என்பதற்காகவே அணி அமைத்து விட முடியாது. அது பிணியாக மாறிவிடும்.
ரஜினி தற்போதைய அறிக்கை வந்து அரசியல் நிலைப்பாடு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு நிறையா சிந்திக்கிறதுக்கு வேலை இருக்குங்க. இதை போய் நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்க எங்களுக்கு நேரம் இல்லை.